ஏமன் கடற்பகுதியில் செங்கடலில் கப்பல் மீது தாக்குதல். ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்க அதிகாரிகள் குற்றச்சாட்டு. காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து தற்போதைய தாக்குதல். என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
திங்கட்கிழமை செங்கடலில் நார்வேக்கு சொந்தமான கப்பல் ஒன்று தாக்கப்பட்டது. தாக்கிய அந்த ஏவுகணை ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் பகுதியிலிருந்து வந்ததாக அமெரிக்க அதிகாரிகள் குற்றம் சாட்டினார். MV Swan Atlantic என்னும் பெயர் கொண்ட கப்பலின் மீதான தாக்குதல் காசா போர் தொடங்கியதிலிருந்து கடலில் பயணிக்கும் கப்பல்கள் மீதான தொடரில் சமீபத்திய தாக்குதல். இந்த தாக்குதலுக்கு யாரும் பொறுப்பேற்காத போதிலும் ஒரு பேர் சொல்ல விரும்பாத அமெரிக்க அதிகாரி கூறுகையில், புரொஜெக்டைல் எனப்படும் பல எரிகணைகள் ஏமன் பகுதியிலிருந்து வந்ததாக கூறினார் என்று ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவும் செய்தி வெளியிட்டுள்ளது. அடையாளம் தெரியாத பொருள் தாக்கியதாகவும் அதிலிருந்த ஊழியர்கள் யாரும் காயமடையவில்லை என்றும் கப்பலின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் கப்பலின் தண்ணீர் தொட்டி சேதமடைந்துள்ளதாகவும், ஆனால் கப்பலின் அனைத்து அமைப்புகளும் சாதாரணமாக இயங்கி வருவதாகவும் அதன் உரிமையாளர் இன்வென்ச்சர் கெமிக்கல் டேங்கர்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி ஓய்ஸ்டீன் எல்கன் ராய்ட்டர்ஸிடம் தெரிவித்தார். அக்டோபர் 7ஆம் தேதி தெற்கு இஸ்ரேலில் ஹமாஸ் நடத்திய ஆபரேஷன் அல் அக்ஸா புயலைக் கண்டு நடுங்கிப் போன இஸ்ரேல் இழந்த தனது பெருமையை காப்பாற்றிக் கொள்ளும் நோக்கில் ஈவிரக்கமற்ற கொடூர தாக்குதல்களை காசாவில் நடத்தி வரும் நிலையில், இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து செங்கடல் பகுதியில் உள்ள கப்பல்கள் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இஸ்ரேலுடன் தொடர்புள்ள கப்பல்களை தாக்குவதாகவும் அங்கு செல்ல வேண்டாம் என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். கண்டுபிடிப்பாளர் இரசாயன டேங்கர்கள் இஸ்ரேலுடன் எந்த தொடர்பும் இல்லை என்று எல்கன் கூறினார். கப்பலின் நெருக்கடி அழைப்புகளுக்கு பதிலளித்த அமெரிக்க கடற்படை அழிப்பாளர் கப்பலை நோக்கி நகர்ந்ததாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். கப்பலில் வந்த இன்வென்டர் கெமிக்கல் டேங்கர்ஸைச் சேர்ந்த எல்கன் என்பவர் இதற்கும் இஸ்ரேலுக்கும் இந்த தொடர்பும் இல்லை என்று கூறினார். இதைத் தொடர்ந்து இந்த கப்பலிலிருந்து வந்த ஆபத்துதவி அழைப்பை ஏற்ற அமெரிக்க போர்க்கப்பல் அந்த பகுதியை நோக்கி விரைந்தது.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் பட்டனை தட்டிவிடுங்கள். காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.